வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். பழங்குடியினரின் கல்வி, வருவாய் மற்றும் சுகாதார மேம்பாட்டிற்கு மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேர்வு தொடர்பான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாநில அரசுகளும் பங்கேற்க வேண்டுமென்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்க வேண்டுமென்ற நோக்கில் தாம் செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் சேவை பொதுமக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. மலேசிய கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பழங்குடியினரின் கல்வி, வருவாய் மற்றும் சுகாதார மேம்பாட்டிற்கு தமது அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பழங்குடியினர் தலைவர் பகவான் பிர்சா முண்டாவின் நூற்று ஐம்பதாவது பிறந்த தின ஆண்டு கொண்டாட்டங்களை பீகார் மாநிலம் ஜம்முவில் இன்று தொடங்கி வைத்து அவர் பேசினார். நாடு முழுவதும் ஆளுநர்கள், முதலமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்கள் பழங்குடியினர் பெருமை தின நிகழ்ச்சியில் பங்கேற்றதாக அவர் தெரிவித்தார். பழங்குடியினரின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாப்பதில் தமது அரசு உறுதியுடன் உள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். போட்டி மற்றும் பொதுத் தேர்வுகளில் சிறு தவறு கூட நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். இன்று ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்வு சீர்திருத்தம் தொடர்பாக டாக்டர் ராதாகிருஷ்ணா குழு அளித்த பரிந்துரைகளை மத்திய அரசு ஆய்வு செய்து வருவதாக கூறினார். தேசிய தேர்வு முகமை இந்த பணிகளை மேற்கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். தேர்வுகள் தொடர்பான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மத்திய அரசோடு இணைந்து மாநில அரசுகளும் பங்கேற்க வேண்டும் என்று திரு தர்மேந்திர பிரதான் கேட்டுக் கொண்டார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் பெட்ரோலியத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். டெல்லியை அடுத்த நொய்டாவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நாட்டின் எரிசக்தி தேவை மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டார். நாள்தோறும் ஆறு கோடியே எழுபது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பெட்ரோல் நிரப்பும் மையங்களுக்கு செல்வதாக அவர் கூறினார். பெட்ரோலியத்துறையில் பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். இதன் காரணமாக தொழில் புரிவதற்கு உகந்த சூழ்நிலை ஏற்படுத்தி தரப்பட்டிருப்பதாகவும் திரு ஹர்தீப் சிங் புரி கூறினார். தமிழகத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் தாம் செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். அரியலூரில் நடைபெற்ற அரசு விழாவில் இரண்டாம் கட்ட ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். குழந்தைகள் திடமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். தற்போது இரண்டாவது கட்டமாக இந்த திட்டம் இன்று தொடங்கப்படுவதாகவும் அவர் கூறினார். அரசியலுக்கு அப்பாற்பட்டு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார். ஊட்டச்சத்து பெட்டகம் திட்டத்தை பெண்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கேட்டுக் கொண்டுள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தினை வழங்கி அவர் பேசினார். ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளை கண்டறிந்து அவர்களின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழகத்தில் வனப்பரப்பை அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி கூறியுள்ளார். இன்று விழுப்புரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வனவிலங்குகளை பாதுகாப்பதற்கும் உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறினார். இதற்கென உயிரின குற்றங்கள் கட்டுப்பாட்டு பிரிவு என்ற ஒரு பிரிவு தொடங்கப்பட்டுள்ளதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மாநில மற்றும் மாவட்ட நுகர்வோர் ஆணையங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக பூர்த்தி செய்யுமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக நுகர்வோர் விவகாரங்கள் துறை செயலர் திருமதி நிதி கரே மாநிலங்களின் முதன்மை செயலர்களுடன் ஆய்வு மேற்கொண்டு பேசினார். இந்த ஆணையங்களில் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பது குறித்து கவலை தெரிவித்த திருமதி நிதி கரே, இதில் மாநில அரசுகள் விரைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடலோர தமிழக மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் உள் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடலோர மாவட்டங்கள், தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் திண்டுக்கல், தேனி, தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடல் பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
சென்னை திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் சேவை பொதுமக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. இதன் காரணமாக இந்த ரயில்களின் இருக்கைகளை இரண்டு மடங்காக உயர்த்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக பிஜேபி அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இதன்படி தற்போது இயக்கப்படும் இந்த ரயிலில் உள்ள எட்டு பெட்டிகளுடன் கூடுதலாக எட்டு பெட்டிகள் இணைக்கப்பட உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வந்தே பாரத் ரயில் இருக்கைகளின் எண்ணிக்கை ஆயிரத்து நூறாக அதிகரிக்க உள்ளதாக பிஜேபி அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
ரயில் விபத்து ஏற்பட்டால் பயணிகளை பாதுகாப்பாக எப்படி மீட்பது என்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி சேலம் மாவட்டம் ஏக்தாப்பூர் ரயில் நிலையத்தில் இன்று நடைபெற்றது. ரயில்வே பாதுகாப்புப் படை, தீயணைப்புத்துறை, மீட்புக் குழுவினர் இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே ஏத்தாப்பூர் ரயில் நிலையத்தில் ரயில் விபத்து ஏற்பட்டால் பயணிகளை எவ்வாறு மீட்பது என்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக தத்ரூபமான முறையில் நடைபெற்றது. ஏத்தாப்பூர் ரயில் நிலையத்தில் இன்று காலை பயணிகள் ரயில் கவிழ்ந்ததைப் போல தத்ரூபமான காட்சி ஏற்படுத்தப்பட்டது. இதுகுறித்து ரயில்வே துறை உயர் அதிகாரிகள் வாயிலாக ரயில்வே பாதுகாப்பு படை, தீயணைப்புத்துறை, மீட்பு குழுவினர் மற்றும் மருத்துவ குழுவினருக்கு தகவல்கள் உடனடியாக அளிக்கப்பட்டன. ரயில் நிலையத்துக்கு விரைந்து வந்த மீட்பு குழுவினர், மருத்துவ குழுவினர் இடுபாடுகளில் சிக்கிய பயணிகளை மீட்டு முதலுதவி சிகிச்சை செய்து அவசர சிகிச்சை வாகனங்களில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காட்சிகள் அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு பிரமிப்பை ஏற்படுத்தியது. இந்த காட்சிகளை கண்ட பொதுமக்கள் ரயில்வே பாதுகாப்பு படையினர், மருத்துவ குழுவினர் மற்றும் மீட்பு குழுவினருக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
மாவட்டச் செய்திகள். தருமபுரி மாவட்டம் இலக்கியம்பட்டி அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தினை ஆட்சியர் திருமதி சாந்தி இன்று வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அல்லாளச்சேரி கிராமத்தில் கால்நடைகளுக்கான சிறப்பு மழைக்கால மருத்துவ முகாமை ஆட்சியர் திருமதி சந்திரகலா இன்று தொடங்கி வைத்தார். திருப்பூரில் பள்ளி மாணவர்கள் பங்கேற்கும் சாலை பாதுகாப்பு ரோந்து திட்டத்தை காவல்துறை தொடங்கியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் பௌர்ணமி தினமான இன்று பக்தர்கள் தங்குவதை தவிர்க்க வேண்டும் என்று காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதை அடுத்து சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு இரண்டாவது நாளாக இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். மலேசிய கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பன்னிரண்டுக்கு பதினான்கு, பதினொன்றுக்கு ஐந்து, பன்னிரண்டுக்கு பத்து, பதினொன்றுக்கு எட்டு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமாரை வென்றார். பஹ்ரைன் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் விஷால் வாசுதேவன் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றாட்டத்தில் அவர் இருபத்தொன்றுக்கு பதினேழு, இருபத்து மூன்றுக்கு இருபத்து ஒன்று என்ற செட் கணக்கில் இலங்கையின் திலினா ராஜகருணாவை வென்றார். இதர ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றாட்டங்களில் வெற்றி பெற்று கவின் தங்கம் மற்றும் அதுல் ஜான் மேத்யூவும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான நான்காவது மற்றும் இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. ஜோஹன்னஸ்பர்கில் இப்போட்டி இரவு மணி எட்டு முப்பதுக்கு தொடங்குகிறது. ரயில்வே அணிக்கு எதிரான ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழகம் வலுவான நிலையில் உள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாம் நாளான இன்று தமிழகம் முதல் இன்னிங்ஸில் நானூற்று முப்பத்தெட்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக முகமது அலி தொன்னூற்று ஒரு ரன் எடுத்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் ரயில்வே அணி ஆட்ட நேர இறுதியில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்தொன்பது ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பழங்குடியினரின் கல்வி, வருவாய் மற்றும் சுகாதார மேம்பாட்டிற்கு மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேர்வு தொடர்பான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாநில அரசுகளும் பங்கேற்க வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
தமிழகத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் தாம் செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் சேவை பொதுமக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. மலேசிய கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.